ஹாய் கைஸ், எப்படியோ வந்துட்டேங்க. இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸி. வீடியோவே என்னால் போடவே முடியல. பர்சனலாக 2-3 ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணியே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னங்க ஆச்சு அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா கேரளா வேறு போயிருந்தாங்க 2-3 நாள். அம்மா தான் இங்கே வந்து இருந்தாங்க குட்டீஸை பார்த்துக்கிட்டு. நான் போயிட்டு இன்றைக்கி தாங்க காலையில் தான் ரீச் ஆனோம். இங்கே தாராபுரம் வந்திருந்தோம். நான் அம்மா விட்டுட்டு போனதுனால அம்மா என்ன பண்ணாங்க, துணியெல்லாம் துவைச்சி துவைச்சி சேரு கட்டப்பை எல்லாத்துலேயும் நப்பி வச்சிட்டாங்க. ஏன்னா எங்கெங்கே வைக்கணுமோ அங்கங்கே நீயே வச்சுக்கோ, நான் வச்சேன் அப்படின்னா நீ எல்லாத்தையும் மறுபடியும் எடுத்து அடுக்குவ அப்படின்னு சொல்லி அங்கங்கே வச்சுட்டாங்க. இனி வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாத்தையும் நான் எடுத்து அடுக்கி வைக்கணும். எல்லாம் மடித்து வச்சிட்டாங்கங்க. அதனால் ஒரு பெரிய வேலை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு 90s kids எல்லாத்துக்குமே தெரியும், ஃபஸ்ட்டெல்லாம் ஊருக்குள்ளே வந்து பொரி தாங்க கொண்டு வருவாங்க ஸ்நாக்ஸு. அதே மாதிரி இங்கேயும் ஒருத்தர் வந்து பொரி கொண்டு வருவார். அதை பார்த்துட்டு நிதிக்குட்டிக்கு வந்து எப்படி இருக்குன்னு தெரியலைங்க. அவர் சாப்பிட்றதெல்லாம் கிடையாது, ஆனால் அவர் வந்த உடனே அவனுக்கு பொரி வாங்கணும். அதனால் நாங்கள் பொரி வாங்கி வச்சுருந்தோம். அது தெரியாமல் அம்மாவும் ஊர்லேருந்து வரையில பார்த்திங்கன்னா பொரியை வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதில் ஏதாச்சும் ரெசிபி செஞ்சேன் அப்படின்னா ஷேர் பண்ணுறேன்.